கேர் நிறுவனம் மூலிகைகள் கலந்த அரிய வகை உப்பு சேர்த்து ஆறு வகையான ப்ராடக்டுகளை மார்க்கெட்டிங் வருகிறது அதில் ஒன்று காயகல்பம் அதில் நூற்றி எட்டு அரிய மூலிகைகளை கலந்து மேலும் அதில் அரிய வகை மூன்று தாவர உப்புகளை சேர்த்து ஒரே கேப் தருகிறது இந்த காயகல்பம் சப்ளிமெண்டரியில் சர்பகந்தா சதாவரி முதியார் கூந்தல் சபத்திரி சீந்தில் முள்ளு சீதா காசினி தும்பை முசுமுசுக்கே செவ்வியம் பூனை மீசை விலாமிச்சை மூக்கரட்டை மாசிக்காய் இது போன்ற அரிய மூலிகைகள் சேர்க்கப்பட்டுள்ளது இந்த மண்டலம் தோல் மண்டலம் இரத்த ஓட்டம் மண்டலம் சுவாச மண்டலம் செரிமான மண்டலம் கழிவு மண்டலம் இனப்பெருக்க உறுப்பு மண்டலம் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் நாளமில்லா சுரப்பி மண்டலம் நாளமுள்ள சுரப்பி மண்டலம் இந்த பன்னிரண்டு மண்டலங்களை சீராக்கும் அடுத்ததாக இருதயம் நுரையீரல் கல்லீரல் மண்ணீரல் கனையம் சிறுநீரகம் மற்றும் பல சுரப்பிகள் உள்ளுறுப்புகளை சீராக்கும் உங்கள் ஆரோக்கியத்தின் அளவு முப்பது சதவீதத்திற்கு மேல் அதிகமாகும் இது ஒரு அரிய ஜமா ஜமா சப்ளிமெண்ட்ரி ஆண்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும் இந்த சப்ளிமெண்டரியில் ஆலம்பால் ஆல விதை அரச விதை அத்தி மருதம்பட்டை சிலாசித்து முஸ்லி ஓரிதழ் தாமரை அஸ்வகந்தா பூனைக்காலி தண்ணீர் விட்டான் கிழங்கு பூமி சர்க்கரை கிழங்கு நீர் மொழி மேலும் அரிய வகை மூன்று தாவர உப்புக்கள் அரிய வகை நாற்பத்தொன்று வகையான மூலிகைகளால் ஆனது இந்த சப்ளிமெண்டரி ஆண்கள் எடுத்துக் கொள்வதன் மூலம் விரைப்புத்தன்மை அதிகமாகும் நீண்ட நேரம் உடலுறவில் பலம் அதிக ஆண்மை உண்டாகும் நீண்ட நேரம் உடலுறவில் எண்ணம் நீண்ட நேரம் ஆணுறுப்பின் செயல்பாட்டை சீராக்கும் இது அரிய மூலிகைகளின் மகத்துவமாகும் நியூகேர் சப்ளிமெண்டரி இது பெண்களுக்கு குறிப்பாக கருப்பை பிரச்சனைகளுக்கு வர பிரசாதமாகும் இந்த நியூ கேர் சப்ளிமென்ட்ரி பெண்கள் எடுத்துக் கொள்வதால் கருப்பை கோளாறுகள் மாதவிடாய் கோளாறுகள் கருமுட்டை வளர்ச்சி கருமுட்டை குழாய் பிரச்சனைகள் கருப்பை சுருக்கம் போன்ற பிரச்சனைகளை சீராக்கி ஒரு புதிய கருப்பையை உருவாக்க ஏதுவாகிறது கருத்தருத்தலையும் சீராக்குகிறது இதில் கும்மட்டிகாய் உப்பு கழச்சிக்காய் அஸ்வகந்தா தண்ணீர் விட்டான் கிழங்கு கற்றாழை மலைவேம்பு மஞ்சஸ்டா திரிபலா திரிகடுகு மேலும் முப்பு என்கிற மூன்று வகை தாவர உப்புக்கள் முப்பது வகை அரிய மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டது போன் ரீஃபில் சப்ளிமென்ட்ரி என்கிற படைப்பு மனித எலும்புகளின் ஒரு வரப்பிரசாதம் ஆகும் இதில் மூப்பு என்கிற அரிய மூன்று தாவர உப்பை சேர்த்தும் முடவாட்டுக்கால் பிரண்டை உப்பு முடக்கத்தான் வாத நாராயணன் வெள்ளை குன்றி மணி தும்பை கச்சாழை தூதுவாளை கல்யாண முருங்கே நொச்சி சதாவாரி நிலப்பரங்கிழங்கு பூமி சர்க்கரை கிழங்கு மேலும் நாற்பத்தொன்று எலும்புகள் பலமாகும் எலும்பு மச்சைகள் சீராகும் எலும்பு தேய்மானத்தை குறைக்கும் மூட்டுகளை சீராக்கும் முடக்குவாதத்திற்கு சிறந்தது டயாப்டெக்ஸ் சப்ளிமெண்டரி சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்தது இந்த சப்ளிமென்ட்ரியில் ஆவாரம்பூ பன்னீர் பூ சிறு குறிஞ்சான் சிறிய கோஷ்டம் நாவல் நித்திய கல்யாணி வில்வம் மருதம்பட்டே வெட்பாலை அரிசி சீந்தில் கருவேலம் கருஞ்சிரகம் தேற்றான் கொட்டே சதாவாரி வெண்டாமரை ஆடுதண்ணா பாலே மலை வேம்பு நெருஞ்சில் மேலும் மூன்று வகையான அரிய தாவர உப்புக்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டது இந்த சப்ளிமெண்ட்ரியால் டைப் ஒன்று டைப் இரண்டு சர்க்கரை அளவை சீராக்கும் உடல் இழைத்து போதல் உடல் பலம் குறைதல் அடிக்கடி சிறுநீர் கழித்தல் போன்றவற்றை சீராக்கும் நேச்சுரல் இந்த சப்ளிமெண்ட்ரியில் வாய் விளங்கம் குக்குலு அஸ்வகந்தா திரிபலா திப்பிலி கோரைக்கிழங்கு சித்ரமூலம் மூன்று வகையான தாவர உப்புகள் மேலும் தயாரிக்கப்பட்டது இந்த சப்ளிமெண்டரி உடலின் மெட்ட பாலிசம் தேவையற்ற கொழுப்பு உடலில் தேவையற்ற நீர் தேங்கல் உடல் பருமன் வயிறு உப்புசம் உடல் எடை இவைகளை சீராக்கும் உடல் எடையை மெதுவாக சீராக்கும் எந்தவித பக்க விளைவும் இல்லை தவளும் பருவத்திலும் நடைபயிலும் பருவத்திலும் குழந்தைகள் இயல்பாகவே கை கால்களை அசைத்தபடி அங்கும் இங்கும் சுறுசுறுப்பாக நகர்ந்து கொண்டிருப்பார்கள் அதனால் அந்த பருவத்தில் உடற்பயிற்சிகள் தேவைப்படாது அதற்கான அவசியமும் இருக்காது ஆனால் ஐந்து வயது தொடங்கி பதினேழு வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு உடற்பயிற்சி அவசியம் பள்ளியில் உடற்பயிற்சி நேரத்தில் தங்களை அங்குள்ள விளையாட்டுகளில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் வீட்டுக்கு வந்த பிறகும் கூட ஏதாவது உடற்பயிற்சி அல்லது விளையாட்டுகளில் ஈடுபடலாம் இவர்களுக்கு தினமும் ஒரு மணி நேர பயிற்சி தேவை வாரத்துக்கு இப்படி மூன்று நான்கு முறை நேரம் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை உடற்பயிற்சியில் ஈடுபட்டால் போதுமானது உடற்பயிற்சிக்கு என சிறப்பு நேரம் ஒதுக்க வேண்டிய அவசியமில்லை தொலைக்காட்சி செல்பேசி கணினி வீடியோ விளையாட்டுகள் ஆகியவற்றில் செலவிடும் நேரத்தை குறைப்பதினால் விளையாடுவதற்கான நேரம் கிடைத்துவிடும் வீட்டு வளர்ப்பு பிராணிகளோடு நடத்தல் ஓடுதல் குதித்தல் இசைக்கு ஏற்ப ஆடுதல் பூப்பந்து கால்பந்து டென்னிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க